நமசிவாயப்பா. இப்போ இயல் ஏழு திக்கெல்லாம் புகழூரும் திருநெல்வேலி புத்தக பயிற்சி பார்க்கலாம். சரியான விடையளி. திருநெல்வேலி டேஷ் மன்னர்களோடு தொடர்புடையது. பாண்டிய மன்னர்கள். ஏன்னா அவங்க தான் இரண்டாவது தலைநகரமாக திருநெல்வேலியை வச்சுருந்தாங்க. இளங்கோவடிகள் டேஷ் மழைக்கு முதன்மை கொடுத்து பாடினார். அவர் வந்து என்ன விடைனா பொதிகை. அவர் வந்து இமயமலையும் பாடியிருப்பார், பொதிகையும் பாடியிருப்பார். ஆனால் பொதிகையை தான் முதல்ல சொல்லியிருப்பார். அதனால் பொதிகை. திருநெல்வேலி டேஷ் ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. தாமிரபரணி. பொறுத்துக. தன் பொருணை தாமிரபரணி. அக்கசாலை பொன் நாணயங்கள் உருவாக்கும் இடம். கொற்கை முத்து குளித்தல். திரிகூடமலை குற்றாலம். திரிகூடமலை அது திரிகூடமலைனா குற்றாலம் அப்படின்னு அர்த்தம். குற்றாலத்துக்கு தான் திரிகூடமலை அப்படின்னு பேர். இப்போ குருவினா ஒன்று, தாமிரபரணி ஆற்றின் கிளை ஆறுகள் யாவை? குருவினா ஒன்று இதுதான். பச்சையாறு, மணிமுத்தாறு, சிற்றாறு, காரையாறு, சேர்வலாறு, கடனா நதி. இதுதான் முதல் குருவினா ஒன்று. குருவினா இரண்டு, கொற்கை முத்து பற்றி கூறுக. இதான் குருவினா இரண்டு. தாமிரபரணி அதில் இருந்து புகழ்பெற்றதாக விளங்கியது. அது வரைக்கும் குருவினா இரண்டு. அடுத்து சிறுவினா, திருநெல்வேலி பகுதியில் நடைபெறும் உழவு தொழில் குறித்து எழுதுக. பக்கம் நூற்றி ஐம்பத்தி நாலில் திருநெல்வேலி மாவட்டம் பொருளாதாரத்தில் முதன்மை பங்கு வகிப்பது உழவு தொழில். திருநெல்வேலி மாவட்ட அதில் இருந்து அடுத்த பக்கம் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பக்கம் நெல்லை மாவட்டமே முதலிடம் வகிக்கின்றது வகிக்கின்றது அது வரைக்கும் சிறுவினா ஒன்று. அந்த நெல்லிக்காய் உற்பத்தி இருக்கு இல்லையா, அது வகிக்கின்றது. அது வரைக்கும் சிறுவினா ஒன்று. இரண்டாவது சிறுவினா, திருநெல்வேலிக்கும் தமிழுக்கும் உள்ள தொடர்பு குறித்து எழுதுக. பக்கம் நூற்றி ஐம்பத்தி ஆறில் அகத்தியர் பொதிகை அதில் இருந்து அந்த பத்தி முழுவதும் உரியது திருநெல்வேலி. அது வரைக்கும் சிறுவினா இரண்டு. மூன்றாவது சிறுவினா, திருநெல்வேலி நகர அமைப்பை பற்றி கூறுக.
சிறுவினா மூன்று, நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பக்கத்தில் பொருணை எனப்படும் தாமிரபரணி ஆற்றின் கரையில், அதில் இருந்து பொருணை அதிலிருந்து சிறுவினா மூன்று. அந்த பத்தி முழுவதும் அந்த வீதிகள் அழகுற அமைந்துள்ளன அது வரைக்கும் குறிச்சிட்டு, அதுக்கடுத்து திருஞான சம்பந்தர் பாடல் இருக்கும் இல்லையா, அதை விட்டுட்டு அதுக்கு கீழே நெல்லை மாநகரில் அதிலிருந்து ஆரம்பிச்சுக்கோங்க. சரியா? அங்கே அழகுற அமைந்துள்ளன, அதுக்கு அடுத்து நெல்லை மாநகரில் அதிலிருந்து ஆரம்பித்து நூற்றி ஐம்பத்தி ஆறாவது பக்கம். சரியா? நூற்றி ஐம்பத்தி ஆறாவது பக்கம் வாங்க. நூற்றி ஐம்பத்தி ஆறாவது பக்கத்தில் மேலே இரண்டு வரி நெல்லை நகரின் மேற்கே மே பேட்டை என்னும் ஊர் உள்ளது, அது வரைக்கும் குறிச்சிட்டு அதுக்கு அடுத்து கீழே கீழே வேண்டாம், இதோட போதும். நெல்லை நகரின் மேற்கு மேற்கே பேட்டை என்னும் ஊர் உள்ளது, இது வரைக்கும் போதும். சிறுவினா மூன்று இது. சரியா? இப்போ எல்லா வினாக்களும் குறிச்சாச்சு. இதில் ஏதாவது சந்தேகம்னா கேட்கலாம். நன்றி. நமசிவாயா.